வேர்க்கடலையை வச்சு இப்படி கூட செய்ய முடியுமா? ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்க வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் 250 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வறுக்காத வேர்க்கடலை, வறுக்காத பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை நம்ம வறுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கோங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பேன் சூடாகட்டும். இப்போ பேன் நல்லா சூடாகிடுச்சுங்க. நாம் எடுத்து வச்சுருக்கிற இந்த ஒரு கப்பு வேர்க்கடலையை இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம், ட்ரையாக தான் வறுக்கணும். நல்லா படப்படன்னு வெடித்து வறுபடணும், ரொம்ப நிறம் மாறக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம கைவிடாமல் இந்த மாதிரி தெராவி விட்டுட்டே இருக்கணுங்க. இது மாதிரி செய்யும் பொழுது எல்லா வேர்க்கடலையும் ஒன்று போல் வெடித்து பொரிஞ்சு வரும். இப்போ வேர்க்கடலையெல்லாம் வெடிக்கிறது நீங்களே பார்ப்பீங்க, எப்படி வெடித்து வருது பாருங்கள். அப்போ தோல்லாம் நமக்கு நீக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப நிறம் மாறக்கூடாது. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டே இருக்கிறோம். இன்னும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான் நம்ம பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எப்பவும் போல் ஒரு 10 செகண்ட் அந்த சூட்டில் நல்லா பரட்டி விடணும். அதுக்கப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். 5 நிமிஷம் நல்லா ஆற விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் இருக்கக்கூடிய தோலை நீக்கணும். வேர்க்கடலை ஓரளவுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம அப்படியே கையில் கசக்கி விட்டாலே தோல் ஈஸியாக வந்துடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம தோல் நீக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கைகளை வச்சு கசக்கி எடுத்தோம்னா அதில் இருக்கக்கூடிய தோல் எல்லாமே நீங்கிடுச்சு. இதை நாம் இதுலேருந்து தோல் எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வழக்கரண்டி இருந்ததுன்னா அதில் அள்ளி போட்டுட்டு லைட்டாக தட்டினா போகிறோங்க, தோலெல்லாம் கீழே விழுந்துடும். இந்த வேர்க்கடலை பருப்பு மட்டும் அந்த கரண்டியில் நிற்கும். உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்பலாம் பண்ண வேண்டாம், லைட்டாக அப்படி பண்ணாலே போதும். இல்லை இப்படி கைகளை வச்சு கூட நம்ம இப்படி பரட்டி விடலாம். பாருங்கள், தோல் எல்லாமே வந்துருச்சு. கீழே பருப்பு மட்டும்தான் இதில் இருக்குது. இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மீதம் இருக்கிறதையும் அதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி எடுக்க கஷ்டமாக இருந்ததுன்னா வீட்டில் முறம் இருந்ததுன்னா முறத்தில் கொட்டிட்டு கூட புடச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை பருப்பு எல்லாத்தையுமே நான் தோல் நீக்கி எடுத்துட்டேங்க. இந்த வழக்கரண்டி வச்சு தான் எடுத்தேன். தோல் எல்லாம் மிச்சம் இருக்குது, நமக்கு தேவை கிடையாது. இப்போ இந்த வேர்க்கடலை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். வேர்க்கடலை அரைக்கும் பொழுது தொடர்ச்சியாக அரைக்காமல் கொஞ்சம் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி அரைங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பார்த்திங்கன்னா கசிய ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வேர்க்கடலை வறுத்த அந்த பேனையை நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம எந்த கப்பில் வேர்க்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு சர்க்கரை, தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 1/4 கப்பு நான் சேர்க்குறேன்.
இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை கம்பி பதம் வரணும், அந்த அளவுக்கு வந்தால் போதும். சர்க்கரை கரையிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வைங்க. சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறமா மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நாம் கலந்து விட்டாலே போதுங்க. இப்போ நமக்கு பதம் வந்துருச்சான்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி எடுத்து விடும்போதே நமக்கு தெரியும், ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு தெரியும் சர்க்கரையில். இப்போ நான் எடுத்துருக்கிறேன், கொஞ்சம் சூடாக இருக்குது பாருங்கள். வந்து வந்து உடையுது, கம்பி மாதிரி மெலீஸாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்து உடஞ்சா அரை கம்பி பதம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற, அதாவது அரைச்சி வச்சுருக்கிற இந்த வேர்க்கடலை அதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை மிதமான தீயில வைங்க. இல்லை உங்களுக்கு கலக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் கொஞ்ச நேரம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்துட்டு கூட நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். சர்க்கரை பாகோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இலக்கமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் நாம் அப்படியே நல்லா கலந்து விட்டோம்னா கொஞ்சம் இறுகி வர ஆரம்பிக்கும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் தாங்க நான் கலந்து விட்டுட்ருக்கிறேன். பாருங்கள், நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு ஒன்று சேர்ந்து வந்தால் போதும். இப்போ நம்ம இதை கொஞ்சம் ஆற விடணும். அதாவது கொஞ்சம் லேசான சூடு ஆறணும். அந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இதை கைகளை வச்சு நாம் நல்லா பிசைஞ்சு தான் செட் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஓரளவுக்கு சூடு குறைஞ்சிருக்குங்க. நமக்கு ஒன்று சேர்ந்தும் வருது. இப்போது இந்த சமயத்தில் நெய் தடவின தட்டு இல்லைனா இந்த மாதிரி பூரி கல் இருந்தால் கூட அதில் நெய் தடவி வச்சுக்கோங்க. இதை நம்ம அதில் மாற்றி விட்டுட்டு கைகளை வச்சு பிசைஞ்சு சமன்படுத்தணும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது செஞ்சுக்கோங்க. ஒன்று சேர்த்துட்டு அப்படியே நான் சமன்படுத்தியிருக்கேங்க. கையில் சுத்தமாக நெய்யோ எண்ணெயோ எதுவுமே தொடலை. ஆனால் இதிலேருந்து எவ்வளோ எண்ணெய் கசியுது பாருங்கள். லைட்டாக நம்ம இந்த பூரி குழவையை வச்சுட்டு லைட்டாக இன்னும் கொஞ்சம் மெலிசாக வேணும்னா சமன்படுத்திக்கலாம். நான் ரொம்ப மெலிசாக எடுக்கலை. நம்ம ரொம்ப மெலிஸ் பண்ணோம்னா ஓரங்கள்லாம் வந்து கிராக் விட ஆரம்பிக்குது. இதெல்லாம் வந்து சூடாக இருக்கும்போதே நம்ம செஞ்சிடணும். இப்போ கொஞ்சம் சமன்படுத்தியாச்சுங்க. இந்த அளவுக்கு தடிமன் இருக்கிற மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இன்னும் மெலிசாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பூரி கட்டை வச்சு நம்ம தேய்ச்சிக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். லேசாக சூடு இருக்கும்போதே நம்ம கட் பண்ணி விட்டுடணும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலையும் சர்க்கரையும் வச்சு அருமையான ஸ்வீட் நாம் தயார் பண்ணிட்டோம். 2 பொருள் தாங்க நாம் பயன்படுத்தியிருக்கோம். இதில் நான் ஏலக்காய் பொடி கூட சேர்க்கல. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், நான் சேர்க்க மாட்டேன். இப்போ எல்லா பீஸுமே கட் பண்ணிட்டேங்க. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நீங்கள் கட் பண்ணிடணும், இல்லைனா கத்தி உள்ளே இறங்காது. இப்போ பீஸ்லாம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் கொஞ்சம் குட்டி குட்டியாக தாங்க கட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் நல்லா கட்டாகி வந்திருக்கு பாருங்கள். எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்ட்டு நான் ரொம்ப குட்டி குட்டியாக தான் நான் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் பெரிய துண்டுகளாக கூட கட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம ஆற விடுறதுக்கெலாம் டைமே கிடையாதுங்க. நம்ம ரெடி பண்ண உடனே நம்ம இது எல்லாத்தையும் கடகடன்னு செஞ்சு முடிச்சிடணும். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா?
சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்குதுங்க. நம்ம கடித்து சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் அவ்வளோ சாஃப்டாக அப்படியே பல்லில் இறங்குது. நான் உங்களுக்கு புட்டு கூட காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி 2 பொருள் மட்டும்தான் நான் பயன்படுத்தினேன். அந்த வேர்க்கடலையிலேருந்து வரக்கூடிய அந்த எண்ணெய் அதுவே நமக்கு போதுமானது. நம்ம நெய்லாம் எதுவும் சேர்க்கல. கல்லில் மட்டும் லைட்டாக ஒரு ட்ராப் மட்டும் நான் நெய் தடவி விட்டுருந்தேன், ஏன்னா ஒட்டாமல் வரணும்னு. ஆனால் அதுக்கு கூட அவசியம் இல்லைங்க, அதிலே எண்ணெய் நிறைய கசிய ஆரம்பிச்சிருச்சு. ஓவராலாக சொல்லும் பொழுது டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருந்ததுங்க. நார்மலாக வந்து காஜு கட்லி பண்ணுறதா இருந்தால் நம்ம முந்திரி சர்க்கரையை பயன்படுத்தி செய்வோம். எல்லாராலையும் முந்திரி வாங்கி செய்ய முடியாதுங்க. முந்திரியோட விலை எவ்வளவுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வேர்க்கடலையை வச்சு நாம் செய்ய முடியுங்க. முந்திரியில் என்ன சத்துக்கள் இருக்கோ அது அத்தனையும் வேர்க்கடலையும் இருக்குதுங்க. குழந்தைங்க ஸ்வீட்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு கூட கொடுக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி தான். நீங்கள் கேட்பீங்க வெள்ளை சர்க்கரை சேர்த்துட்டு எப்படி ஹெல்த்தின்னு சொல்லுவீங்கன்னு. நீங்கள் விருப்பப்பட்டால் வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாங்க. அது உங்கள் விருப்பம் தான். ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் மாறுபடும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக டேஸ்ட் அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருந்தது. இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.